ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது முந்திரி பழம், முந்திரி மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இடம் இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, புஷ்பம் வேதாரண்யம் வட்டத்தில் புஷ்பவனங்கிற கிராமத்தில் வந்து அதிக அளவில் முந்திரி பழம் மரம் ஸ்டார்ட் ஆகிட்டு முந்திரி சீசன் இது. வேதாரண்யம் சரௌண்டிங் எல்லாமே முந்திரி வந்துட்டு ஸ்டார்ட் ஆகிருக்கும் நேரம்னா இது இது வந்து புஷ்பவனம் எங்கள் ஊர். இதில் வந்து முந்திரி ஸ்டார்ட் ஆகிட்டு. ஸோ முந்திரிங்கிற பேர் எதனால் வந்ததுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இப்போ நம்ம பெரியவங்களோடலாம் பேசியிருக்கிறப்ப நம்ம டக்கு டக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம கரெக்டாகவே சொன்னாலும் என்ன முந்திக்கிட்டு சொல்கிற முந்திரி கொட்டை மாதிரி அப்படிங்குவாங்க. அதனால தான் முந்திரி கொட்டைங்கிறது முன்னாடி வந்துட்டு பாருங்கள். எப்பயுமே காய் முன்னாடி வந்து ப கொட்டை உள்ளுக்குள்ளே இருக்கும், இல்லை பின்னாடி இருக்கும். இது வந்து முன்னாடி இருக்கும். அதனால தான் முந்திரி அப்படின்னு இருந்தது. ஸோ இதுதான் இதில் நன்மைகள்னு பார்க்குறப்போ இலையெல்லாம் ஒன்றும் இல்லை. இதில் பூ பூக்கு பாருங்கள். அந்த பூ வந்துட்டு பூ வந்துட்டு இதில் பூ இருந்தாலே முந்திரி காய் பிஞ்சு வச்சிடும். ஸோ அதுதான். இது வந்துட்டு பாருங்கள், நல்ல ஒரு ஸ்மெல் வருது. இந்த ஸ்மெல்லே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு இதுதான், பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ இந்த காயில் வந்துட்டு என்னென்ன இருக்குன்னா, நிறைய தண்ணிச்சத்து அதிகமாக இருக்குது. டயாபெட்டிஸில் இருக்கிறவங்க வந்துட்டு இந்த பழத்தை டெய்லியும் சாப்பிட்டு வரலாம். இது இரண்டு வகையாக இருக்கும். ஒன்று எல்லோ கலரில் இருக்கும், ஒன்று வந்துட்டு ரெட் கலரில் இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு காய் தான் வச்சுருக்கு, இன்னும் பழம் ச அந்த சீசன் வரல. காய் வச்சு வச்சுருக்கு, முந்திரி கொட்டை வந்திருக்கு. இந்த முந்திரி கொட்டை இருக்குது பாருங்கள், அதை பறிச்சுட்டு வந்து அரிஞ்சால் முந்திரி சரக்கு எடுத்துக்கலாம். ஓகேவா? இது இதில் வந்துட்டு அதிக அளவு சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது. சத்துக்கள்னால் இதில் என்னென்ன சத்துக்கள் அப்படின்னா, மெக்னீஷியம், கால்சியம், பொட்டாசியங்கிற மாதிரி நிறையா இருக்குது. இந்த முந்திரி பழத்தில் வந்துட்டு அதிக அளவு சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால எலும்பு வந்து ரொம்ப வலுவாக இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு இயற்கையான ஒரு வேலை செய்கிறதுக்கே நம்ம எலும்பெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் ஓடலாம், ஆடலாம். அந்த எலும்பை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு சுண்ணாம்பு சத்து, அதாவது கால்சியம். இந்த கால்சியம் அதாவது சுண்ணாம்பு சத்து வந்துட்டு அதிக அளவில் முந்திரியில் இருக்குது. ஓகேவா? இனிமேல் உங்கள் ஊர் என்ன ஊர், உங்கள் ஊரில் முந்திரி பழம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.